பணக்கார வீட்டுக் கல்யாணம் சிறுகதை. வானதி இப்படி செய்வாள் என்று கனவிலும் நினைத்துப் பார்க்கவில்லை. அவர்கள் மனதில் பேரிடியாய் இறங்கியது அந்தச் செய்தி. அப்பா அம்மா. என் மனதுக்குப் பிடித்த ஒருவருடன் ஊரை விட்டுச் செல்கிறேன். நாளை காலை எங்களது திருமணம். என்னை மன்னிக்கவும். இப்படிக்கு வானதி என்று கடிதம் எழுதி வைத்துவிட்டு வீட்டை விட்டுச் செல்வார். ஆனால் இவள் முதல் முறையாக கைபேசியில் குறுஞ்செய்தி அனுப்பிவிட்டு வீட்டை விட்டுச் சென்றாள். இரவு 10 மணி. இருளில் எங்கே போய் அவளைத் தேடுவது? தேடுவதற்கு அவள் என்ன இந்த ஊரிலேயா இருப்பாள்? எந்த ரயிலில் ஏறி எந்த ஊருக்குச் சென்று கொண்டிருக்கிறாளோ? வானதியின் திருமணத்திற்கு இன்னும் 30 நாள்கூட இல்லை. தனது சக்திக்கு மீறிய இடம் வந்த போதிலும் வசதியான இடத்தில் அவள் வாழ வேண்டும் என்ற எண்ணம்தானே காரணம். எதற்கு இவ்வளவு செலவு செய்து பெரிய இடம் எனக்குப் பார்க்கிறீர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தது காதல் திருமணம் செய்து கொள்ளத்தானோ? அடி பாவி மகளே. எங்களை பெருந்தீயில் தள்ளிவிட்டுச் சென்றுவிட்டாயே என மணியனும் ஜனனியும் அழுது புலம்பினார்கள். திருமண பரிவர்த்தனை நிலையத்தில் பதிவு செய்திருந்த வானதியின் விவரங்களைப் பார்த்தோம். உங்கள் பெண் ஜாதகமும் புகைப்படமும் எங்களுக்குக் கிடைத்தது. எங்கள் மகன் ரமேஷுக்கு வானதியை மிகவும் பிடித்துப் போய் விட்டது என்று மாப்பிள்ளை வீட்டார் கூறினார்கள். திருமணம் செய்தால் அவளைத்தான் செய்து கொள்வேன் என்று ஒற்றைக் காலில் நிற்கிறான். ஜாதகப் பொருத்தம் பிரமாதம். உங்களுக்கு சம்மதம் என்றால் சம்பந்தம் பேசலாம் என சந்திரன் சொல்ல, மணியன் பதிவு செய்த 10 நாளிலேயே ஜாதகம் பொருந்திய கடிதத்தைக் கண்ட மகிழ்ச்சியில் துள்ளினாள் ஜனனி. மணியனுக்கும் கால்கள் தரையிலே இல்லை. இரண்டே நாளில் அவர்கள் வானதியை பெண் பார்க்க வந்தனர். அவர்கள் சொன்னது போல் பெண் பார்க்கும் படலம் வெறும் சம்பிரதாயமாக நடந்தது. வானதியின் அழகில் சொக்கிப் போனான் ரமேஷ். மணியத்துக்கும் ஜனனிக்கும் சந்தோஷத்தில் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ரமேஷின் அம்மா பேச ஆரம்பித்தபோதுதான் அந்த சந்தோஷம் அடங்கியது. எங்களுக்கு ஒரே பையன் ரமேஷ். எங்கள் சொத்துக்கு ஒரே வாரிசு. நாங்கள் உங்களை விட பெரிய இடம்னு உங்க வீட்டுக்கு வந்த உடனே தெரிஞ்சு போச்சு. ரமேஷ் ஆசைப்பட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் வானதியை ரொம்ப பிடிச்சுப் போச்சு. ஆனா ஒரு கண்டிஷன். எங்க அந்தஸ்துக்கு சமமாத்தான் கல்யாணம் நடக்கணும். மண்டபமே கிராண்டா இருக்கணும். சீர்வரிசையிலும் எந்தக் குறையும் இருக்கக்கூடாது என்றாள் ரமேஷின் அம்மா. மணியனும் ஜனனியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக் கொண்டனர். உங்க சக்திக்கு மீறினதுன்னு தெரிஞ்சா சொல்லிடுங்க இப்பவே. எந்த காரணத்துக்காகவும் ரமேஷ் கல்யாணத்தை சிம்பிளா பண்ண நாங்க விரும்பல. முடியலைன்னா சொல்லிடுங்க என்று சொல்லிவிட்டு கைக்கடிகாரத்தை பார்க்கத் துவங்கினாள் ரமேஷின் அம்மா.
இருவருக்கும் நல்ல இடத்தை விட மனசு இல்லை. யோசிச்சு நல்ல முடிவா சொல்றோம் என்றனர். அப்பா, இந்த மாதிரி பெரிய இடமெல்லாம் எனக்கு வேணுமாப்பா? நம் சக்திக்கு மீறிய இடம். எனக்கு அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. எனக்கே இவ்வளவு பணமும் செலவு செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு என்னப்பா பண்ணுவீங்க என்று வானதி கேட்டாள். அதுவுமில்லாம அவ்வளவு பணத்துக்கு எங்கப்பா போவீங்க? லட்சக்கணக்குல ஆகுமே அப்பா. எனக்கு இப்பதான் 22 வயசு ஆகுது. இன்னும் 2-3 வருஷம் வேலைக்கு போய் பணம் சேர்த்ததுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்பா. கஷ்டம்தான் வானதி. ஆனா இந்த மாதிரியான இடம் உனக்கு முதல் வரன்லேயே அமைஞ்சது ஆண்டவனின் செயல் என்றார் வானதியின் அப்பா. கஷ்டங்கிறது வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்சது. மனுஷனா பிறந்தாலே கஷ்டம் தானே. இதுக்கெல்லாம் பயந்தா வாழவே முடியாது வானதி என்றார். உன்னை பெத்த எங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற கடமை இருக்கு. உனக்கு தெரியாது. நீ வாயை மூடு என்றார் அவளின் அப்பா. சத்திர வாடகையே 2 லட்சம் கிட்ட. சாப்பாட்டு செலவு 4 லட்சம். அவங்க கேட்குற நகை செலவு 6-7 லட்சம். அதை தவிர பாத்திரம் பண்டம், அப்புறம் சொந்தக்காரங்களுக்கு துணிமணி, பையன் வீட்டுக்காரங்களுக்கு துணி. கணக்கு பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட 15லேருந்து 20 லட்சத்துக்கு மேலே ஆகும் போல இருக்கே. அத்தனை பணத்துக்கு எங்கே போவீங்க? தேவையாப்பா நமக்கு இந்த இடம்? ரொம்பவே அகலக்கால் வைக்கிறீங்க ரெண்டு பேரும். நினைச்சாலே எனக்கு கொலை நடுங்குது எனக்கு என்ற வானதியின் கண்களில் மிரட்சி தெரிந்தது. மீண்டும் கணக்கு வழக்குகளில் மூழ்கினர் மணியும் ஜனனியும். ஒரு நாள் ரமேஷின் பெற்றோர் வர வாய்மலர வரவேற்றனர். கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா? எவ்வளவு தூரம் இருக்கு என அவனது அம்மா கேட்க, அதில்தான் மும்முரமா இருக்கோம். அப்புறம் சொல்லுங்க என்றாள் ஜனனி. ஒண்ணுமில்லை, ரமேஷ் என்ன நினைக்கிறான்னா ஹனிமூனுக்கு சுவிட்சர்லாந்து போக வர விமான டிக்கெட், அங்க ஓட்டல் புக்கிங் எல்லாம் நீங்க செஞ்சு கொடுத்தா மதிப்பா இருக்கும்னு சொல்றான் என கூற இவர்கள் மௌனத்தையே சம்மதமாக எடுத்து கிளம்பியது நினைவுக்கு வந்தது. மறுநாள் காலை 5 மணி அளவில் அழைப்பு மணி ஓசை கேட்டு கதவை திறந்தார் மணியம். பலார் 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 என வானதியின் கன்னங்களில் அவர் கைகள் பதிந்து அவளது கன்னம் வெள்ளரிப்பழம் போல் சிவந்தன. சத்தம் கேட்டு வந்த ஜனனி திடுக்கிட்டாள். எங்கே இருந்த ராத்திரி முழுக்க? வீட்டை விட்டு ஓடிப்போறேன்னு மெசேஜ் அனுப்பிவிட்டு ராத்திரி எங்கடி போன? நாங்க எல்லாம் ரொம்ப பதறி போயிட்டோம். என்ன நினைச்சிட்டுருக்கிற உன் மனசுல? எப்பாடுபட்டாவது உன் கல்யாணத்தை நடத்திடணும்னு நாங்க ரெண்டு பேரும் அரும்பாடுபட்டு ஏற்பாடு பண்ணிட்டுருக்கிற வேளையில நீ இப்படி திமிரா பண்ணா என்ன அர்த்தம்?
பதட்டப்படாதீங்க அப்பா. என் தோழி வீட்லதான் இருந்தேன். எதுக்கு என்ன திமிரு இருந்தா மணியன் மீண்டும் கைகளை ஓங்க தடுத்தாள் ஜனனி. போதுங்க அடிக்க வேண்டாம். ஏண்டி இப்படி பண்ணுன சொல்லு என சீறினாள். கொழுப்பெடுத்து நான் இப்படி பண்ணல. எனக்கு ஒரு காபி குடும்மா என கேட்க எல்லோருக்கும் காபி எடுத்து வந்தாள் ஜனனி. சொல்லுடி ராத்திரி முழுக்க துடிச்சு போயிட்டோம். எங்க போன என பதறினாள். ஒன்னும் ஆகலைம்மா என் தோழி வீட்லதான் இருந்தேன். ஏன் அவ வீட்ல இருந்த? உங்களை பயமுறுத்தத்தான். நான் வீட்டை விட்டு போவதாக அனுப்பிய மெசேஜ் பார்த்ததும் ராத்திரி முழுக்க உங்க மனசுல என்ன எல்லாம் வந்துச்சு ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க என்றாள். எதுக்கு பண்றத பண்ணிட்டு என்ன ஆராய்ச்சி பண்றியா? ரெண்டு பேரும் சொல்லுங்க என்றாள். தவிச்சு போயிட்டோம். உனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு கவலை. அப்புறம் நம்ம குடும்ப கௌரவம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட என்ன சொல்றது? அவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கணும்ல. அப்புறம் செய்யறதையும் செஞ்சுட்டு இனிமே இது மாதிரி செஞ்ச நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் கர்ஜித்த அப்பாவை பார்த்தாள் வானதி. கோவப்படாதப்பா. வேற ஏதாவது நினைச்சியான்னு எனக்காக யோசிச்சு சொல்லேன் ப்ளீஸ். நான் உன் செல்ல பெண்ணில்ல என குலைந்தாள். ஒரு நினைப்பு வரத்தான் செஞ்சது. நீ மெசேஜில் சொல்லியிருந்த மாதிரியே ஒருத்தனோட ஓடிப்போய் கல்யாணம் பண்ணிட்டு இருந்தேன்னா உன் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ற இந்த மகா பிரச்சனையிலிருந்து விடுதலைன்னு ஒரு சின்ன நிம்மதி பெருமூச்சு வந்தது என்றார். அப்படி வா வழிக்கு. நிம்மதி பெருமூச்சு வந்ததுன்னு சொன்னியே அது வெறும் கனவா இல்லாம நனவா ஆயிட்டா நான் என்ன எதிர்பார்த்து நேத்து ராத்திரி உங்களுக்கு ஒரு ஷாக் கொடுத்தேனோ அது மாதிரியே நடந்துடுச்சு. அப்பா அம்மா தலையில பெரிய கடன் சுமையை ஏமாத்திட்டு ஒரு பணக்கார குடும்பத்துக்கு மருமகளா போக எந்த பொண்ணுக்குப்பா மனசு வரும்? உங்களை தவிக்க விட்டுட்டு நான் மட்டும் சந்தோஷமா வாழ முடியும்னு எப்படி நினைக்கிறீங்க என்றாள். நான் சந்தோஷமாக வாழணும்னு நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்க மாட்டேனா? ப்ளீஸ்ப்பா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்ப்பா. இந்த இடம் வேணாம்ப்பா என்றாள். சரிம்மா நீ சொல்றது சரிதான். ஆனா இப்ப என்ன செய்ய முடியும்? கல்யாண ஏற்பாடு நடந்துட்டு இருக்கே என்றாள். கௌரவத்தை காப்பாத்துறேன்னு நீங்க காலம் முழுக்க கஷ்டப்பட நான் அனுமதிக்க மாட்டேன். இப்ப எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். அப்படியே பண்ணணும்னு நீங்க நினைச்சா என் ஆபீஸ்ல இருக்கிற கோபால்ங்கிறவரோட தங்க பையன் வங்கியில கிளர்க்கா இருக்காராம். உங்களுக்கு சம்மதம்னா சம்மந்தம் பேசி முடிச்சிடலாம்னு சொன்னார். சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு படிச்சு குடும்பத்தை முன்னேத்தி வந்ததுனால சிம்பிளா கல்யாணத்தை பண்ணிட்டு வாழத்தான் ஆசையாம். வரதட்சணை சீர்வரிசை எதுவும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம். அவங்க அம்மாவும் ரொம்ப நல்லவங்கப்பா. யோசிக்காதீங்கப்பா. உங்களை ஏழை ஆக்கிட்டு நான் பணக்காரியா ஆக விரும்பலப்பா ப்ளீஸ் என்றாள். அழ ஆரம்பித்த மகளை அணைத்து கண் கலங்கினார் மணியம். உன் மனசை புரிஞ்சுக்காம தப்பு பண்ண இருந்தேனேம்மா. என்னை மன்னிச்சிடுமா. உன் மனசு போலவே செய்யறேம்மா என்றார். நீ என்ன சொல்ற ஜனனி என்று கேட்டார். அப்பாவும் பொண்ணும் ஒன்று சேர்ந்துட்டீங்க. இனிமே நான் என்ன சொல்றது? எனக்கு சரிதான்னு தோணுறது. நம்ம பொண்ணு மனசை ஏன் நோகடிக்கணும்? வானதி சொல்ற மாதிரி லட்சக்கணக்கில் கடன் தான் ஆகும். வேண்டாம் வேண்டாம் என சொல்லி நிம்மதி பெருமூச்சு விட்டாள். மகளின் ஆசைப்படியே சிம்பிளாக வங்கி கிளர்க்கை மாப்பிள்ளை ஆக்கிக் கொண்டார் மணியம்.